தேஜு மோளம் அடிக்கிற? அடி மோளம் அடி. சத்தமே கேட்கலடா. ஸ்டிக் எங்க? ஸ்டிக் எங்க? மோளம் அடிக்கிற ஸ்டிக் எங்க? ஆ ஸ்டிக் கீழே போட்டால் உடஞ்சிரும். ஆ சரி, நீ எடுத்து மோளம் அடி, எடுத்து அடி. எப்படி அடிக்கணும்? அடிச்சு காட்டு. அப்படிதான் அடிக்கணுமா? இங்கே வந்து அடிச்சு காட்டு, இங்கே வந்து அடிச்சு காட்டு, அடிச்சு காட்டு. அடியா பார்ப்போம். சத்தமே கேட்கல, என்ன நீ மோளம் அடிக்கிற? ஐயோ மோளம் பிச்சுக்க போகுது. போதும் போதும், கழட்டுமா? இரு இரு இரு, ஓ சிண்டு மாட்டிக்கும். ம் உட்காந்துட்டு அடி, உட்காந்துட்டு அடி, மோளம் அடியா. அம்மா அதில் உட்காரலாமாம்மா? கீழே விழுந்துருவடா. அதில் உட்காந்துனா ஓட்டை போட்டுக்கோ, மோளை ஓட்டை போட்டுக்கோ, அப்புறம் நீ அடிக்க முடியாது. தேஜு ஐயோ பார்த்தீங்களா? ஆ கீழே விழுந்துருவ விழுந்துருவா விழுந்துருவா. தேஜு இப்போ கீழே விழ போகிறாங்க, தேஜு கீழே விழ போகிறாங்க. ஒன் டூ, ஐயோ போட்டு தேய்ச்சிட்டு வராளே. தேஜு நீ அடங்க மாட்டியா?
One, two,
one two. ஐயோ என்ன சவுண்டு வர்றா?
one, two,
ஆ ம் அந்த மோளை அவ்வளோதானே?
one, two,
one two கிடையாது, அதுக்குள்ளே த்ரீ. ஷிஷு என்ன விசில் அடிக்கிறாளே இவ? என்ன இப்படி விசில் அடிக்கிறா? ஆ போச்சு போச்சு, விழுந்துட்டா தேஜு, விழுந்துட்டா. போச்சு போச்சு. சேட்டா அடங்காத சேட்டை.
one, two,
ம் ம் வெஜிடபிள்ஸ் எப்படி சொல்லுவோம்?
one, nine,
vegetables எல்லாம் ஆனியன், அப்புறம் அப்புறம் பொட்டேட்டோ,
potato,
ஆ அப்புறம் பொட்டிட்டோ. அப்புறம் அந்த மோளை என்னதான் பாவம் செஞ்சுது உன்கிட்ட இவ்வளோ கொடுமை பண்ணுது? ஆ ம் அப்புறம் ஃபைவ் சிக்ஸ்லாம் யார் சொல்வா? ஆயா சொல்லுவாங்களா? நீ நீ ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு ஃபைவ் சிக்ஸ் உங்கள் ஆயா சொல்லுவாங்களா? ஆ, உங்கள் ஆயா பேர் என்ன? சீதாவா? சீதாவா? உன் தாத்தா பேர்? ஆ, செல்வநாயகமா? தெளிவாக சொல்லு, என்னது? ஓ சரி சரி. அப்பா பேர்? ஆ, எங்க அம்மா பேர்? இல்லைக்கா. உன் பேர் என்ன? தேச்சுவா? ஆ, மாமா பேர்? பாலக்குரு. சரி சரி. அத்தை பேர்? ஆ, சரண்யாவா? இன்னொரு சின்ன அத்தை பேர்? சின்ன அத்தை பேர் என்ன? சின் ராஜி. சரி.